இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் பொது பலன்கள் பற்றி இந்த வீடியோவில் என்று பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் பொது பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சிம்ம ராசிக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு பல வகையில் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். வணிகத்தில் முன்னேற்றமும் புதிய நண்பர்களின் அறிமுகமும் கிடைக்கும். அவர்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் பெற முடியும். தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வெளியூர், வெளிநாடு மூலம் தொழில் தொடர்புகள் கிடைக்கும். வேலை, கல்வி, வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் மூலம் சிறப்பான பலன்களை பெறலாம். இருமாப்பை இல்லாமல் அனுசரணையுடன் நடந்து கொண்டால் மேலும் வாழ்க்கையில் இனிமை நிறைந்திருக்கும். சிம்ம ராசியின் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கணிப்புகளின்படி ஆண்டின் முதல் பாதி தொழிலில் நல்ல அங்கீகாரம், வளர்ச்சி மற்றும் வாய்ப்புகளை கொண்டு வரும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதியானது அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வீட்டுச் சூழலிலும் அதிக அமைதியையும் புரிதலையும் கொண்டு வரும். என்றாலும் இரண்டாம் பகுதி வாழ்க்கையில் சில கடினமான சவால்களை கொண்டு வரலாம். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் மற்றும் இருக்கும் வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் போனஸ் போன்றவைகளும் கிடைக்கும். நிதி நிலைமை மிகவும் நன்றாக இருக்கும். வருமானம் மற்றும் சேமிப்பு ஆகியவற்றில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். சனி பெயர்ச்சியின் காரணமாக சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இனிவரும் காலங்களில் பிரச்சனைக்குரிய பகுதிகளை எதிர்நோக்க வேண்டி வரும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சில கலவையான பலன்களை தரப்போகிறது. வேலையில் சில சிக்கல் இருந்தாலும் பெரிய பிரச்சனையே இருக்காது. மேலும் நிதிநிலையிலும் பிரச்சனை இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்திற்கு செல்கிறார். கண்ட சனி காட்டிலும் அஷ்டம சனி பாதிப்பு சற்று குறைவாகவே இருக்கும் என்று சொல்லாம். வாழ்க்கையில் அடுத்த கட்டம் செல்வதற்கான அஸ்திவாரம் இந்த ஆண்டு இருக்கும் எனலாம். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.